அப்ப இயேசுவானவரை இவ்வண்ணமாக என்ன பிதாவாகிய தேவன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிற ஒருவன் அவரை அன்றி வேறு தேவன் இல்லை என்று சொல்லுகிறபடினாலே தேவன் ஒருவர் என்பதற்கு சாட்சியாக மாறுகிறான். அது வந்து இஷ்டம் இல்லை, அது இஷ்டம் இல்லை. ஏன் தெரியுமா? சிருஷ்டித்தவர் ஒருவர் உண்டு, நம்மை ரட்சித்தவர் வேறொருவர் உண்டு, நமக்காக பரிந்து பேசுகிறதுன்னா அவர் தான் பேசணும், நம்மளை நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் உண்டு அப்படி என்று சொல்லி இப்படி தேவனை தனித்தனியாக வெவ்வேறு நபர்களாக காண்பித்தால் அது எளிதாக காணப்படுது. ஏன் தெரியுமா? அவர் சிருஷ்டித்தார், சிருஷ்டிப்பினுடைய வேலை முடிஞ்சது, ரட்சிக்கிறதற்கு வந்தார், ஒரு ஆட்டுக்குட்டியாக வெளிப்பட்டார், ஒரு பிரதான ஆசாரியனாக காணப்பட்டார், ஒரு நியாயாதிபதியாக ஒரு நாள் அவருடைய சிங்காசனத்துக்கு முன்பாக நாம் வெளிப்பட வேண்டும். அப்போ இவர்கள்லாம் வெவ்வேறு கேரக்டராக காமிச்சிட்டே வந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் நமக்கு எப்பயுமே தெரியும், நம்முடைய அந்த ரத்தத்திலேயே ஊறி இருக்கிற காரியம். அப்பாட்ட போக முடியலன்னா அம்மாட்ட கேட்டு ரெக்கமெண்ட் பண்ண சொல்லுவோம், அப்படிதானே? அப்பாட்ட ஒரு காரியம் கேட்கறது கஷ்டமா இருந்தா அம்மாட்ட சொல்லி, அம்மா நீ வந்து அப்பாட்ட சொல்லி வாங்கி கொடுங்க. இது நம்ம ரத்தத்திலே ஊறி இருக்கிறதான காரியம். ஆனால் தேவனை பொறுத்தவரை பிதாவும் அவர்தான், நமக்காக மனிதனாக வெளிப்பட்டவரும் அவர்தான், நமக்காக பரிந்து பேசுகிறவரும் அவர்தான், இது விசுவாசிகள்னா ஒரு நாள் நியாயம் தீர்க்கிறவரும் அவரே தான் அப்படின்னு சொன்னா நமக்கு கஷ்டமா இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேதத்தின் அடிப்படையில் வராததான வேறு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து பேகன் ரிலீஜியன்ஸ்லேருந்து வந்ததான காரியம். ஏன்னா பேகன் ரிலீஜியன்ஸ் அதாவது புற மதத்தில் நீங்கள் இப்படி பார்ப்பீங்க, ஒவ்வொரு காரியத்தை செய்கிறதற்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் உண்டு, அதுக்கு ஒவ்வொரு பெயர்கள் உண்டு. போன வாரத்தில் கூட நான் உங்களுக்கு சொன்னேன், ஒவ்வொன்றுக்கும் மழையை வருவிக்கணும்னா வருண பகவான்கிட்ட தான் போய் நிற்பாங்க. அக்கினினா அக்கினிக்கு வேற ஒரு பகவான், பிள்ளையை கொடுக்கணும்னா பிள்ளைக்காக வேற ஒரு பகவான். அப்ப ஒவ்வொரு காரியத்தை செய்கிறதற்கும் ஒவ்வொரு தெய்வங்களை வந்து பார்த்தீங்கன்னா வழிபடுகிறதான இந்த காரியம் மற்ற மதங்களில உண்டு. ஆனால் வேதத்துல வந்து அப்படி கிடையாது. உங்களை உண்டாக்கினவர் ஒருவர் தான், அவர் தான் உங்களை ரட்சிக்கும் வர வேண்டும். விசுவாசிக்கலன்னா உங்களை நரகத்தில் அழிக்கிறதுக்கும் அவர் தான் காணப்பட வேண்டும். ஆனபடினாலே கிறிஸ்தவர்களுக்கு வந்து இயேசுவானவரே உங்களுடைய பிதாவாகிய தேவன்னா கஷ்டமா இருக்குது கேட்கறதுக்கு. ஏன் அப்படின்னா பிதான்னு ஒருத்தர் தனியா இருந்தா நல்லா இருக்கு, ரட்சிக்கிறதுக்கு வேற ஒருத்தர் இருந்தா நல்லா இருக்கு, இன்னும் அன்பு செலுத்தி நம்மள்ட்ட வந்து அப்படி மெல்லிய சத்தத்துல பேசுறவர் இன்னொருத்தரா இருந்தா அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்ப மனம் பேதலித்து போனதான நிலை மாத்திரம் கிடையாது, ஆத்மாவினுடைய இச்சையின்படி வந்து பாத்தீங்கன்னா வேத வார்த்தைகளை அவர்கள் எடுத்துக்கொண்டு தேவன் வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் என்பதற்கு சாட்சியாக நிற்க முடியாதபடியினால் தான் வந்து பாத்தீங்கன்னா தேவன் 2 பேர் இல்லைன்னா 3 பேர் அப்படின்னு சொல்லுகிறதான நிலையில வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் காணப்படுகிறார்கள். அப்ப